உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆவிக்கு பார்த்தாச்சு, அதாவது சரீரத்துக்கு பார்த்தாச்சு, எலும்புக்கு பார்த்தாச்சு. இன்னும் ஒரு காரியம், நம்முடைய அடிமைத்தனத்திலே சில சமயத்தில் நம்முடைய வாழ்க்கை காணப்பட்டுவிடும். என்ன, சமாரியாவில் பெரிய விக்கிரக ஆராதனையினால, நல்லா புரிந்து கொள்ளுங்க, சமாரியாவில் ஏழாவது அதிகாரம் ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம் நற்செய்தி. இன்னொரு நற்செய்தி வருவதற்கு முன்பு என்ன நடந்தது என்பதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சமாரியாவில் அதிகப்படியாக விக்கிரக ஆராதனை செய்தார்கள். விக்கிரக ஆராதனை என்றால் என்ன? சிலை வைத்து வழிபடுகிறது மட்டுமல்ல விக்கிரக ஆராதனை என்பது. தேவன் விலக்கின பாதைகள் விசுவாசிக்கு தெரிந்திருக்க வேண்டும். தேவன் உன்னை எந்த பாதையை விலக்கி கொண்டு வந்தாரோ அதை அடிக்கடி போதிக்கிற இடம்தான் தேவ சமூகம். தேவன் உனக்கு எழுப்பப்பட்ட தேவனுடைய வீடு. அதை எடுத்து சொல்லுகிறது தான் தேவ மனுஷர்கள். உங்களுக்கென்று கர்த்தர் கொடுக்கப்பட்ட ஆத்துமாக்கள் பண்ணிக்கோம், உங்களுக்கென்று கர்த்தர் எழுப்பின மெய்ப்பர்கள். ஐயா வழி ந இதுவே நடங்கள், இதுதான் வழி என்று போதிக்கிறவர்கள் தான் தேவனுடைய மெய்ப்பர்கள். ஏற்கனவே கெட்டு போகுதுன்னு விட்டுற முடியாது. அது வந்த வழியிலிருந்து கொண்டு வருவான் மெய்ப்பை. என்ன, இந்த இடத்துல இந்த சமாரியாவில் விக்கிரகாரம் அதிகமானோன்னு என்ன ஆகிறது? பஞ்சம் வருகிறது. பஞ்சம் வருகிற பொழுது மிக பொல்லாத பஞ்சம், பண கஷ்டம். எப்படி ஒரு நடுத்தர குடும்பத்திலே பண கஷ்டம் வருகிறது, ஒரு விசுவாசிகளோட வீட்டில் நடுத்தரமாக இருக்கட்டும், உயர் ரகமாக இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், பொருளாதார கஷ்டம் வருவதற்கு காரணம் என்ன? பஞ்சம். தேசமே சரியில்லை. ஒரு வீடு இல்லை, எல்லா வீடும் இப்படி தான் இருக்கிறது. என்ன இந்த ஸ்திரீகள்லாம் சொல்கிறாங்க, நேற்று அவ பிள்ளை ஆக்கி சாப்பிட்டேன் ஐயா, ராஜா கிட்ட வருது மனு. என்ன என்ன இன்னைக்கு வந்து அவ பிள்ளை, நேற்று என் பிள்ளை ஆக்கி சாப்பிட்டோம், சமைச்சு சாப்பிட்டோம், இன்றைக்கி அவ பிள்ளைய சமைச்சு சாப்பிட்ணும், தரமாட்றா. என்ன எதுக்கு எனக்கு நியாயம் சொல்லுங்கன்னா ராஜா வஸ்திரத்தை கிழித்து கொண்டு அழுகிறார். ஒரு அவலட்சணம். அந்த ராஜா வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான் அந்த ராஜா. வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ஆறின்படி இயேசு கிறிஸ்துவனுடைய மாசற்ற ரத்தம் நம்ம ராஜாக்களாக ஆசல நிலைநிறுத்துகிறது. அது என்னமோ ராஜா என்பது ஸ்தானம்தான், ஆசார் என்பது ஸ்தானம்தான். ஆனால் நம்ம இப்பொழுது கைகள் திடமில்லாமல் இருக்கிறோம். நம்முடைய பொருளாதார சிக்கலில் போய் சிக்கியிருக்கிற குடும்பங்கள் உண்டு. இந்த இரவு வேளையில் நான் சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளே கடந்து சொல்லுகிற நீங்கள் ஒரு நற்செய்தியை கேள்விப்பட போகிறீர்கள். என்ன அந்த நற்செய்தி என்ன என்பதை தான் நம்ம தியானிக்க போகிறோம்.